மக்களின் பாதுகாப்பிற்காகவும் நாட்டின் அமைதிக்காகவும் தன் சுக துக்கங்களை துச்சமென எண்ணி இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் படை வீரர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் கல்வி, திருமணம், சுயதொழில், மறுவாழ்வு, உதவி உபகரணங்கள் மற்றும் மருத்துவ பராமரிப்பு போன்ற பல்வேறு அம்சங்களில் கவனம் செலுத்துகின்றன. ராணுவத்தில் பணிபுரிந்து பின்னர் ஓய்வு பெற்று வந்தவுடன் மாவட்ட முன்னாள் படை வீரர்களுக்கான நலவாரியத்தின் மூலம் அடையாள அட்டையும் சிறப்பு வேலைவாய்ப்பு பதிவும் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதாகவும் கடந்த ஒரு ஆண்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் ஐம்பது லட்சம் நிதி உதவியாக வழங்கப்பட்டுள்ளது எனவும் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தின் நல அமைப்பாளர் ரவிச்சந்திரன் தெரிவித்தார்.
இப்போ திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ரெண்டாயிரம் எக்ஸர்வீஸ்மேன் இருப்பாங்க. அது தவிர விதவையர் ஒரு ஆயிரம் பேர், அவங்க குழந்தைகள் ஒரு மூவாயிரம் பேர் அப்படின்ட்டு சுமார் ஒரு ஐயாயிரம் பேர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்காங்க. ஒரு எக்ஸர்வீஸ்மேனோட பையனோ பொண்ணோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டெக்னிக்கல் பிரிவு சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு பாரத பிரதம மந்திரி கல்வி நிதி உதவித்தொகை பொண்ணுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு, அப்படி நாலு வருஷத்துக்கு கிடைக்கும். பையனுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் சொல்லி நாலு வருஷத்துக்கு வாங்கிக்கலாம். அது இல்லாமல் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பன்னெண்டாயிரம் ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் கேந்திரிய சைனிக் போர்டு மூலமாக ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. திருமண நிதியுதவி மேரேஜ் கிராண்ட் ஐம்பதாயிரம் ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கேஎஸ்பி கேந்திரிய சைனிக் மூலமாக கொடுக்குறாங்க. இந்த கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ஒரு சுமார் ஐம்பது லட்சத்துக்கு வந்து நாங்கள் திட்டங்கள் நலத்திட்ட உதவி கொடுத்துருக்கோம். அதில் நிறைய எக்ஸர்வீஸ்மெண்ட் பயன் அடைஞ்சிருக்காங்க.
மத்திய அரசின் மூலம் வழங்கப்படும் நிதி உதவி தங்களுக்கு பெரிதும் பயன்படுகிறது என பயனாளிகள் தெரிவித்தனர்.
குழந்தைங்க வந்துட்டு எட்டாவது ஒருத்தன், பன்னெண்டாவது ஒருத்தன் படிச்சுட்டு வந்திருக்கான். இப்போ நான் வந்து கேந்திரிய சைனிக் போர்டில் வந்து நான் அதை வந்து அப்ளை பண்ணி இப்போ என் குழந்தைங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு இருபத்தி நாலாயிரம் நான் வந்து என் குழந்தைங்க வாங்கிட்டுருக்கேன்.
பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் ஸ்கீமில் என்னுடைய மகளுக்காக கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்திருந்தேன். அதில் முதல் வருடத்திற்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கப்பெற்று எனது மகளின் படிப்பினுக்கு ஊக்கத்தொகையாகவும் உதவித்தொகையாகவும் இருந்தது.
நாட்டின் பாதுகாப்பு அரணாக செயல்படும் வீரர்களின் குடும்பங்களுக்கு பாதுகாப்பு அரணாக செயல்படுகிறது மத்திய அரசின் முன்னாள் படை வீரர்களுக்கான நலத்திட்டங்கள். டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.